எம்ஜிஆரின் உதவியை ஏற்க மறுத்த நடிகர். எம்.ஜி.ஆர் திரைத்துறையில் பலருக்கும் ஒரு நடிகருக்கு அவர் உதவி செய்து அந்த உதவியை அந்த நடிகர் ஏற்காமல் தவிர்த்து விட்டார். அந்த நடிகர் வி.எஸ். ராகவன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான வைரமாலை என்ற படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கியவர். எம்.ஜி.ஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். பத்திரிகையாளராக இருந்து பின்னர் நாடக நடிகராக மாறிய வி.எஸ்.ராகவன் அதன் பிறகு திரைப்படங்களில் தனது தனித்துவமான நடிப்பின் மூலம் ரசிகர்கள் பலரை பெற்றிருந்தார். வைரமாலை படத்தை தொடர்ந்து காலம் மாறிப்போச்சு உள்ளிட்ட படங்களில் நடித்த வி.எஸ்.ராகவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான சமய சஞ்சீவி என்ற படத்தின் மூலம் இயக்குநராகவும் அறிமுகமானார். தொடர்ந்து காதலிக்க நேரமில்லை, கர்ணன், சிவகாமியின் செல்வன், உரிமை குரல், இருதுருவம், நீலகிரி எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். கிளாசிக் சினிமா மட்டுமல்லாமல் இன்றைய டிஜிட்டல் சினிமாவிலும் நடித்துள்ள வி.எஸ்.ராகவன் கலகலப்பு, சகுனி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இன்று நேற்று நாளை உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஒளி விளக்கு என்ற படத்தில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்திருந்த வி.எஸ்.ராகவன் தொடர்ந்து அவருடன் பல படங்களில் இணைந்து நடித்திருந்தார். இதனால் ஆழமான நட்பு. இந்த நட்பின் அடையாளமாக எம்.ஜி.ஆர் முதல்வரான பிறகு இயல் இசை நாடகமன்ற கௌரவ தலைவராக வி.எஸ்.ராகவனை நியமித்திருந்தார். எவ்வளவுதான் எம்ஜிஆருடன் நெருக்கமான நட்பை வளர்த்து வந்தாலும் எம்.ஜி.ஆர் செய்த உதவியை வி.எஸ்.ராகவன் ஏற்க மறுத்த நிகழ்வும் நடந்துள்ளது. ஒருமுறை வி.எஸ்.ராகவனின் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்துள்ளது. இதை அறிந்து வருத்தப்பட்ட எம்.ஜி.ஆர் தனது உதவியாளரிடம் சொல்லி வி.எஸ்.ராகவனுக்கு பணம் கொடுக்குமாறு கூறியுள்ளார். எம்ஜிஆரின் உதவியாளரும் பணத்தை கொண்டு போய் கொடுத்த போது வி.எஸ்.ராகவன் அந்த பணத்தை வாங்க மறுத்துள்ளார். இவ்வளவு நெருங்கிய நட்பு இருந்தும் நமது உதவியை வாங்க மறுத்துவிட்டாரே என்று எம்.ஜி.ஆர் வருத்தப்பட்டுள்ளார். இது குறித்து வி.எஸ்.ராகவனிடம் கேட்டபோது, எனக்கு ஏற்கனவே தேவையான பணம் கிடைத்துவிட்டது, அதனால் இந்த பணம் வேண்டாம் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பணம் இப்போது உதவி தேவைப்படுபவர்களுக்கு பயன்படும், எனக்கு கஷ்டம் என்றால் நான் உங்களிடம் கேட்காமல் வேறு யாரிடம் கேட்பேன் என்று சொல்ல எம்ஜிஆரும் அதனை புரிந்து கொண்டு அவரின் நேர்மையை பாராட்டியுள்ளார்.